நான் வந்து இந்த மண்ணில் தான் பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்தவன் நான். இந்த கோயிலை பற்றி நான் சொல்லணுன்னா, நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். பயங்கர பிரசித்தி பெற்ற கோயில் இது. இங்கே இருக்கிற விநாயகர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோயிலில் நிறைவேறும். கோயில் வந்து பல வளர்ச்சி அடைந்திருக்கு. நாளுக்கு நாள் இந்த கோயில் வளர்ச்சி தான் அடைந்துட்டு இருக்கே தவிர மக்களோட கூட்டமும் அதுக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்துட்டே தான் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா வாராகி பிரத்யங்கா தேவிக்கெல்லாம் விசேஷ பூஜைகள் நடக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர். நான் பல வருடமா அவரை சுத்திட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கேன்னாக்கா அதுக்கு காரணமே இந்த கோயில் தான். கண்டிப்பா எல்லாரும் வந்து இந்த கோயிலை வந்து கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க.
சாமி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கோயிலில் நீங்கள் நிர்வாகியாகவும் இருந்திருக்கீங்க. சின்ன வயசுலேருந்து அந்த கோவிலோடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். இந்த ஊரில் ஒரு முக்கியமான இதில் இருக்கீங்க. இந்த கோவில் இப்போ எந்த நிலைமையில இருக்குது, எப்படி பூஜைகள்லாம் நடக்குது, மக்கள் கொஞ்சம் சொல்லலாம்.
இப்போ இந்த கோயில் பிரமாதமாக இருக்குது. 50 வருஷம் நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 வருஷத்துக்கு மேலே பார்த்துன்னு இருக்கேன். எல்லா சந்நிதியும் இருக்குது இங்கே. ஏழு சரணாகர் சன்னதி 30ல் இருக்குது. நல்லா பிரமாதமாக இருக்குது. நீங்கள் வந்து நல்லா டெவலப் கோயிலில் நல்லா பிரமாதமாக இருக்குது. கோயிலுக்கு வாங்க, நல்லா சாமி பார்த்துங்க, பாருங்கள். நல்லா எல்லா விசேஷமும் நல்லா நடத்துகிறாரு. நல்லா நல்லாயிருக்கு.
இப்போ நம்ம கோவில் எல்லாம் பூஜைகள்லாம் நடக்குது, எப்படி இருக்கு உங்களுக்கு? இங்கே வந்துட்டு இருக்கீங்க அடிக்கடி.
இங்கே எல்லா பூஜையும் சிறப்பாக இருக்குது சாமி. நீங்கள் பண்ணுறது எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்னா ஒரு இது கிடையாது, ஏற்றத்தாழ்வு இவங்க தான் இவங்க தான் கிடையாது. எல்லாம் சரிசமமாக எல்லாமே பண்ணுறதுனால இங்கே பூஜை நல்லா சிறப்பாக எல்லாமே இருக்குது. நம்ம ஒரு மனசு கஷ்டத்தோட கவலையோடு வந்தால் கூட நம்ம அது இங்கே வந்துட்டு சொல்லிட்டு போகிறதுக்குள்ள, வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அந்த குறை எல்லாமே தீர்ந்து போகிற மாதிரி ஒரு நிம்மதியும் மன சந்தோஷமும் திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. எவ்வளோ கஷ்டத்துக்கு நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து நான் பண்ண பண்ண அந்த பௌர்ணமி பூஜைலாம் பண்ண பண்ண என் பையனுக்கு வேலை வந்திருக்கு. இப்போது அடுத்தது திருமணம் நடக்கணும். அதுவும் இந்த அம்மா கிட்ட தான் வந்து வேண்டிக்கிட்டு போகிறேன். அதுவும் சீக்கிரம் நடந்துடும்னு நான் எதிர்பார்க்குறேன். இங்கே வந்து தான் என் பையனுக்கு வேலை எல்லாமே கிடச்சிருக்கு. நான் இங்கே வந்து இந்த பிரத்யங்கிரா தேவி வச்சப்போ தான் நான் வந்தேனே இங்கே. அந்த அம்மா கும்பாபிஷேகம் பண்ணுறப்ப தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்தப்போ, குடி வந்தப்போ நான் வந்தேன். அது வரைக்கும் நான் வந்ததில்லை. ஆனால் அது வந்து 8 வருஷமாக வந்துட்டுருக்கேன். எனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இங்கே எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் இங்கே வந்துட்டு போன பிறகு கவலையோடு வந்தால் கூட விநாயகர்கிட்ட வந்துட்டு நம்ம 2 விளக்கு எந்த நான் வேலை ஆரம்பித்தாலும் இங்கே வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு போன பிறகு தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். தொடங்கினா தான் எனக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். விநாயகர் இல்லைன்னா எனக்கு அது ஒரு குறையாவே இருக்கும். ஐயோ இந்த வேலை தொடங்குறமே, அவர்கிட்ட வந்து சொல்ல முடியலேன்றது எனக்கு ஒரு குறையாக தான் இருக்கும். நான் அதனால வந்து கும்பிட்டு நீங்கள் பண்ணுற பூஜைகள்லாம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. இங்கே எல்லாமே நல்லா இருக்குது சாமி.
இந்த கோயிலுக்கு நீங்கள் வர்றீங்க, அந்த கோவிலுடைய பூஜைகள்லாம் எப்படி இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லலாமா?
இந்த கோவிலுக்கு நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்துட்டுருக்கோம். எல்லாம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எங்கள் ஃபேமிலியோடு வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு இங்கே வந்தால் ஒரு திருப்தி கிடைக்குது. இங்கே வந்து எல்லா பிரசித்தி பெற்ற எல்லா கடவுளும் இருக்காங்க.
விநாயகர் கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். ஸோ வந்துட்டு இப்போது லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து வாராகி அம்மனோட பூஜை இருக்குது. ஸோ அம்மனோட சக்தி எல்லாருக்குமே தெரியும். அம்மன் வந்து சில எல்லா பொண்ணுங்களுக்குமே ரொம்ப அம்மன்னா அவ்வளோ இஷ்டம். கல்யாணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, மனசுக்குள்ளே எந்த ஒரு கெட்டது இருந்தாலுமே தீய வினைகள் எல்லா சக்தி ஃபேமிலியோட கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டோன்னா எல்லாமே உடனே நிவர்த்தி ஆகுது. எல்லா பூஜையுமே பண்ணுறாங்க இங்கே. அமாவாசை பூஜை கூட இங்கே நல்லா பிரசித்தி பெற்று எல்லாமே பண்ணுறாங்க. பிரத்யங்கரா தேவி எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் ஃபேமிலியோடு எல்லாரும் வந்து எல்லாரும் கண்டிப்பாக ஆசி பெற்றுக்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். Thank you.
இருக்குது. வருவோம், டெய்லியும் தான் வருவோம். அமாவாசைக்கு வரோம், இப்போ என்ன இது சங்கட சதுர்த்திக்கு வரோம், ஒரு பிரத்யங்கரா தேவிக்கு பூஜை பண்ணால் வரோம், வைராகிக்கு பூஜை பண்ணாவும் வரோம். எல்லா சாமியும் இருக்குது. நம்ம பக்தியோடு கும்பிட்டா சக்தியோடு எல்லாமே நடக்கும். என்ன பக்தி தான் முக்கியம். நம்ம வரோம், டெய்லியும் கோயிலுக்கு வரணும், வரோம். உண்மையாக நல்லா பண்ணுறாரு தான். என்ன இது சொல்கிறதுக்கே வாய் வார்த்தை வரல. அந்த அம்மாவுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும், வரணும், எல்லாருமே வரணும் அந்த அம்மாவை பார்க்க. இங்கே வெங்கடேஷ் பெருமாள் இருக்கிறாரு, ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, எல்லாமே இருக்கிறாங்க. வந்து உங்கள் பக்தியை அருள் புரிஞ்சுக்கின்னு போங்க.
வணக்கம்மா. நீங்க இப்ப இந்த ஆலயத்துக்கு வந்து எப்படி இருக்கு பூஜைகள்லாம் உங்களுக்கு மனசுக்கு?
ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கஜலட்சுமி காலனி 3வது தெருவில் தான் நாங்கள் இருக்கோம். நானே வந்து இப்போ சமீப காலத்தில் இங்கே வந்து ரொம்ப நிம்மதியும் சந்தோஷமாகவும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதில் நிஜமாவே சொல்கிறேன், நிம்மதியும் சந்தோஷமும் இருக்குது. தீராத நோய் கூட தீர்ந்து போகிறதுக்கு நிறைய என்ன சொல்கிறது, கண்கண்ட தெய்வமாக இங்கே இருக்காங்க. ஃபஸ்ட்டு கணபதி தான் இங்கே இருந்தாங்க எங்கள் மாமனார் காலத்துலேருந்து. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாமியும் இங்கே வந்து எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமாவாசை அன்னைக்கு பிரத்யங்கரா தேவி, சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு, அதே மாதிரி பஞ்சமி பூஜை எல்லாமே ஒவ்வொரு பூஜையும் சிறப்பாகவும் நிம்மதியாகவும் நமக்கு செஞ்சு தராங்க. அதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள். இங்கே எங்களுக்கு பக்கத்தில் இருக்க எங்களுக்கு வந்து ரொம்ப கொடுப்பனையாகவும் இருக்குது, எங்களுக்கு பக்கமாகவும் இருக்குது. இதேமாதிரி இந்த ஆலயத்தை வந்து தரிசித்தா அவ்வளோ ஒரு நிம்மதியும் சந்தோஷமாகவும் இருக்குது, எங்களுக்கு மன மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இங்கே இருக்கிறவங்க வந்து இதை பயனடையணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ரொம்ப வருஷமாக வந்துகிட்ருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப நிறைவாக இருக்கும். இங்கேருந்து போகிறதுக்கே மனசு வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே வந்துட்டு போனாவே எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். இங்கே வந்ததுலேருந்து தான் எங்களுக்கு எங்களோட ஃபேமிலிலேயும் எங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல ஏற்றம் கிடச்சிருக்கு. எங்களுக்கு ஒன்று ஒன்றா எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்லதாகவே எல்லாமே நடக்குது. இனிமேலும் நாங்கள் நடக்கும்னு சொல்லி நாங்கள் நம்பி எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே இருக்க எல்லா சாமியும் ரொம்ப சக்தி வாய்ந்தது, சக்தி வாய்ந்த சாமிங்க எல்லாமே. அதே மாதிரி இங்கே இருக்கிற பூஜை பண்ணுறவங்களும் கரெக்டாக எல்லாமே எல்லா பூஜையும் நல்லா பண்ணுவாங்க. அதுக்காகவே நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து வந்து போயிட்டுருக்கோம்.
இங்கே எப்போவுமே அமாவாசை பூஜை, அமாவாசை யாகம் நடக்கும் பிரத்யங்கராக்கு. அது ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த பூஜை வந்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், நிறைவாகவும் இருக்கும் அந்த பூஜை. இங்கே எப்போவுமே நாங்கள் மாதம் மாதம் அந்த எப்போவுமே அட்டன் பண்ணுவோம் நாங்கள் அந்த பூஜையை விடாமல். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. எல்லாரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த பூஜையை அட்டன் பண்ணி பாருங்கள். எல்லாம் உங்களுக்கு எல்லா வரனும் கிடைக்கும், உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கும் வாழ்க்கையில்.
சாய் வினோத், வில்லிவாக்கத்துலேருந்து வரேன். இங்கே ஜோதி விநாயகர் கோயில் நம்ம சென்னை நகரில் இருக்குது. இங்கே ரீசெண்டாக தான் நான் ஒரு 3 மந்த்ஸாக 2 மந்த்ஸாக வர ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே எல்லா சன்னதியும் இருக்குது. முக்கியமாக ஜோதி விநாயகர், பிரத்யங்கரா தேவி அம்மா, எல்லாருக்குமே ஐயப்பன், முருகர் எல்லாமே, அம்மன் சிலை எல்லாமே இருக்குது. ஐயப்பன் இருக்குது, பெருமாள் இருக்கார், எல்லாமே ஆஞ்சநேயர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. முக்கியமாக விநாயகர், நம்ம பிரத்யங்கரா தேவிக்கெல்லாம் வந்து இங்கே பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கிற ஈஸ்வரர் அவர் நல்லா நடத்துகிறாரு. இங்கே வந்ததுலேருந்து நிறைய பிரச்சனைகள், வீட்டில் இது இதுன்னு நிறையா நம்ம பர்சனலாக ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகுது. இன்னும் மேலும் மேலும் நல்லா நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிகிட்டே தான் வந்துட்டு இருக்கேன். நல்லபடியாக இருக்குது, நல்ல முன்னேற்றமாக இருக்குது. கோவில் இந்த பூஜைகள் பிரத்யேக தேவி அம்மாவுக்கு, அப்புறம் இன்னைக்கு பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மன் பூஜை நடந்துச்சு, ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நம்ம எல்லாரும் இங்கே வந்து எல்லாரும் அவங்கவுங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணுன்றது என்னோட வேண்டுகோள். நல்லா சிறப்பாக இருக்குது. வந்துட்டு எல்லாருமே நல்ல பலனடையணும்.
சாமி, உங்களை அடிக்கடி நான் பார்க்குறேன் பூஜைகள்ல. நம்ம கோயிலில் ஜோதி விநாயகர் திருக்கோயிலில் எப்படி பூஜைகள் இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னும் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னை நகரில் நான் நிறைய கோவிலுக்கு போயிருக்கேன், வந்திருக்கேன். பட் அதே சமயத்தில் இங்கே ஒரு அதிநவீன பழைய காலத்து அந்த கோவில் இருக்கிற விஷயங்கள் வந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரிய வந்தது. அதன் பிறகு நான் உள்ளே வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு ஆலயத்திலையும் போகிறோம் வரோம். பட் இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய சிறப்பு அம்சம் என்னன்னா, இங்கே எல்லா விதமான சுவாமிகளும் இருக்கிறாங்க. விநாயகர், முருகர், அம்மன், காளியம்மன், சிவன் எல்லாருமே இருக்காங்க. நாகதேவதை எல்லாமே இருக்கிறாங்க. கிருஷ்ணர், ராமர் எல்லாமே இருக்காங்க. பெருமாள் சுவாமிகள் எல்லாமே. ஆனால் என்ன ஒரு விஷயம்னாக்கா, எல்லா சுவாமிகிட்டையுமே ஒரு அதிநவீனமான பூஜைகள் நம்ம சுவாமிகள் இவர் அவர் பேர் ஈஸ்வரன் சுவாமிகள், அவர் பூஜை பண்ற விதங்கள் எல்லாமே அனைத்தையுமே நல்ல ஒரு முறையில் பண்றாங்க. எனக்கு ஒரு ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு பூஜை கால டைம்ல வந்து அந்தந்த பரிகாரங்கள் அந்தந்த சூழ்நிலைகள் ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்த ஒரு குரூப் மாதிரி கிரியேட் பண்ணி அதையும் நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரியப்படுத்துறாரு. அப்பப்போ எல்லாருக்கும் சப்போஸ் மறந்துருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு ஞாபகத்தை பற்றி தயவுசெய்து வாங்க, அம்மன் அருள் பெருகு அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் தெரியப்படுத்த ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு முறை சீரும் சிறப்புமாக பூஜைக்கு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அனைவரும் அவசியம் இங்க ஆலயத்துக்கு நீங்க சென்னையில இந்த மாதிரி ஒரு ஆலயம் இருக்குதுன்றது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்க ஒரு முறை வந்தீங்கன்னா போதும், இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு வெவ்வேறு முறைகள் உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அளவிற்கு அமாவாசை டைம்ல கண்டிப்பா வாங்க. அம்மாவுடைய பிரத்திங்கரா தேவி அம்மனுக்கு பண்ணக்கூடிய பூஜைகளை பாருங்க. பார்த்தா மட்டும் போதும். நீங்க அதுக்கப்புறம் நீங்க நான் பேசக்கூடாது, நாங்களை எங்களை மாதிரி பக்தர்கள் பேசுறதோட நீங்க பேசுவீங்க. இன்னும் 4 பேருக்கு நீங்க இன்னும் ஒரு அனுபவ ரீதியா சொல்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் பெரியவே அமைய இருக்கு. குடும்பத்தோட வாங்க அவசியம். அனைவரும் அம்மனருள் பெறுக. ஸோ அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
நாங்கள் இந்த கோயிலுக்கு இது ரெண்டாவது வாட்டி வந்திருக்கோம். இங்கே எல்லா சாமியும் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப மனசுக்கும் திருப்தியாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் அதே மாதிரி எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரணும்.
இப்போ நம்ம கோயிலில் பூஜைகளுக்கு அடிக்கடி வர்றீங்க, எப்படி நடக்குது பூஜைகள்? மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
பூஜையெல்லாம் சூப்பராக நடக்குது. இருக்க இருக்க வளர்ச்சி தான் அடையுது. இந்த ஐயர் வந்ததுலேருந்து எல்லா கோயிலுங்களும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு விசேஷமும் விசேஷமாக நடக்குது. எல்லாம் அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பாக நடக்குது. இப்போ புதுசாக பஞ்சமியை கொண்டாடுறாங்க ஒரு வருஷமாக. அதுவும் ரொம்ப சூப்பராக போகுது. எல்லோரும் வந்தால் வேண்டுனது நடக்குது. என்னை வரலும் பொறுத்தவரையிலும் எனக்கு வேண்டுனது நடந்தது.
மனசுக்கு நிறைவா இருக்குல்ல?
நிறைவாக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
ரைட்டு. நம்ம எல்லா சன்னதியும்
எல்லா சன்னதியும் இருக்குது. பெருமாள் கோயில் சேர்ந்ததும் இருக்குது, சிவன் சன்னதியும் இருக்குது.
ஆ
சிவா விஷ்ணு கோயில்னு சொல்லலாம்.
ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
எந்த குறையும் இல்லை, எல்லாம் இருக்குது.
நல்லா இருக்கு.
இந்த அரச மரத்தை மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்தாங்கன்னா போதும்.
அந்த மட்டும் அந்த நாகத்தை மட்டும் பிரதிஷ்டை பண்ணணும்.
அது ஒன்று தான்.
கண்டிப்பாக நடக்கணும்.
அதுதான் செய்ய முடியாது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக.
ரைட்டு,
எல்லோரும் அதை போட்டு செய்தால் கூட நல்லாயிருக்கும்.
சரி, அதை செஞ்சிடலாம்.